Welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் ஏற்றுறதை தான் பார்க்க போகிறோம். பரணி தீபம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருவண்ணாமலை தீபம். அந்த அன்னைக்கு வந்து திருவண்ணாமலைக்கு ஏற்றுறதுனால நம்ம வந்து அளவாக சாமி படத்துக்கு மட்டும் வச்சுட்டோம். அடுத்த நாள் வந்து தான் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஏற்ற போகிறோம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுறதுக்கு ஆவலாக வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு பிரகதீஷ் ரெடியாக இருக்கிறாரு. பிரகதீஷ், தீபம் ஏற்றலாமா? முதல்ல வந்து விளக்குக்கு வந்து எண்ணெய் ஊற்றிடு, அதுக்கப்புறம் வந்து திரி போடணும். எல்லா விளக்குக்கு எண்ணெய் ஊற்று.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு எடுத்து வச்சாச்சு. 27 நட்சத்திரம் தமிழ் நட்சத்திரம், நட்சத்திரம் 27க்கு 27 விளக்கு வச்சிட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எம்டி விளக்குல வந்து நம்ம திரியை போடக்கூடாது. வழக்கப்படி வந்து பார்த்தீங்கன்னா விளக்குக்கு வந்து முதல்ல எண்ணெய் ஊற்றணும். விளக்கு வந்து நிறைஞ்சதுக்கப்புறம் தான் வந்து திரிய வைக்கணும். விளக்கு வந்து எண்ணெய் ஊற்றாமல் வந்து யாருமே திரிய வைக்காதீங்க. அது வந்து நம்ம மரபு, அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் விற்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபத்துக்குன்னு சொல்லிட்டாவே இப்போ நல்லெண்ணெய் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன தீப எண்ணெய்ன்னு சொல்லிட்டு அதவே தான் கொடுக்குறாங்க. நல்லெண்ணெய் வேணும் அப்படின்னா நம்ம நல்லெண்ணெய் கேட்டு தான் வாங்கணும். இல்லைன்னா நமக்கு தீப எண்ணெய்ன்னு சொல்லிட்டு அதில் எதில் பண்ணுறோன்னு தெரியல. தீப எண்ணெய்ங்கிறது தனியாகவே ஒன்று பண்ணிட்டாங்க, ஒரு பிராண்டு மாதிரியே. இப்போ நம்ம போய் அதை தான் வாங்கிட்டு வந்தோம். இப்போது அது வந்து விளக்குலாம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட முக்கால்வாசி விளக்குக்கு வந்து நம்ம ஊற்றியாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஊற்றிடுங்க. ரொம்ப நிறையா ஊற்றினா வலிஞ்சிட்டு வந்துடும். அதனால் அளவாக ஊற்றிக்கணும். அப்போ நம்ம எடுத்துகிட்டு போகும்போது சிந்தாமல் இருக்கும். இப்போ வந்து அதுக்கு திரிய போட்டுடலாம். அப்புறம் திரிய போடு. இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் தொட்டு நம்ம வந்து அந்த திரியோட நுனியை வந்து அப்படி நசுக்கி விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கோர்க்காமல் ஈஸியாக பற்றிக்கும் நம்ம பற்ற வைக்கும்போது. இல்லைன்னா எண்ணெய் கோர்த்துக்கும். அதனால் அப்படி நசுக்கி நசுக்கி விட்டுட்டோம்னா எண்ணெய் கோர்க்காது. இப்போ பாருங்கள், எல்லா விளக்கையும் நேர்கோட்டில் வச்சாச்சு. இப்படி வச்சிட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதை எடுத்து வைக்கிறதுக்கு வந்து சுலபமாக இருக்கும். இதே வந்து கையை கருக்காமல் ஈஸியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்படி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பற்றி வச்சுக்கணும். ஒவ்வொரு விளக்கையும் வந்து பற்ற வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு தேவையான இடத்துல கொண்டு போய் வீட்டில் எங்கெங்கே தேவையோ அங்கெல்லாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் வீட்டு குழந்தைகளுக்கு பழக்குங்க. ஏன்னா இறை வழிபாடு பற்றி அவங்களுக்கு எதுவும் தெரியறதே இல்லை இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம். அதனால் இந்த மாதிரி இந்து பண்டிகை எது எது வருதோ அப்போல்லாம் வந்து இப்படி பழக்குங்க. இல்லைன்னா மறந்து போயிடும் அவங்களுக்கு. அதை ஒரு சடங்கு சம்பிரதாயம் எதுவுமே தெரியாமல் வளர்ந்துருவாங்க. அதனால் இதெல்லாம் பழக்க வேண்டியது நம்முடைய கடமை.
தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க கரெக்டாக பார்த்து பண்ணிடுவாங்க. இப்போ எல்லா தீபத்தையும் பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து மின் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ மின் விளக்கு வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு வீட்டில் வந்து நம்ம இயற்கை முறையில் தீபத்தை பற்ற வைப்போம். இப்போ வந்து நம்ம மின் விளக்கு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து பாருங்க, மின் விளக்கு அணைச்சதுக்கப்புறம் தீபத்தோட வெளிச்சம் நல்லா இருக்குது. இப்போ அதுலேருந்து ரெண்டு ரெண்டு வீடியோ விளக்கா வந்து எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளே வைக்க ஆரம்பிப்போம். முதல்ல வந்து சமையல் ரூமுக்கு வச்சிரு. நமக்கு சாப்பாடு போடுறது சமையல் ரூம் தான். சமையல் அறையிலேருந்து ஆரம்பிப்போம். கிழக்கு மூணை வைக்கணும் தம்பி, தெற்கு மூணை வைக்காத. கிழக்கு பார்த்து வை. அட்டைக்கு பக்கத்தில் வைக்காத, தீ பிடிச்சிரும். கொஞ்சம் நகர்ந்து வைக்க வேணும். இல்லைன்னா அடுப்பு கிட்ட கூட வச்சுக்கலாம். இங்கே மணல் போட்டிருக்குது, மணல் போட்டிருக்குதுல்ல, அங்கே போகுது, ஒன்றே போகுது. இன்னொன்று எடுத்துரு. இன்னொன்று வந்து நம்ம இந்த இது வச்சுக்கிறோம்ல, இங்கே ஒன்று வச்சிரு. குபேரன் மூலையில் ஒன்று வச்சிரு. குபேரன் மூலையில் வந்து இங்கே வைக்கணும். இது வந்து தென்மேற்கு மூலை. செவுத்துக்கு பக்கமாக வைக்காத, செவுரு வந்து கறி பிடிச்சிக்கும். அதனால கொஞ்சம் நவுத்தி வை. வச்சாச்சா? சரி, மீதி தீபத்தை போய் எடுத்துட்டு வரலாம். ஜன்னலுக்கு வைக்கலாம். இன்னும் ரெண்டு எடுத்துட்டு வா.
ஆமா.
இந்த ஜன்னலுக்கு ஒன்று வை, இந்த ஜன்னலுக்கு ரெண்டு வை, ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. கிழக்கு மூணை வை. எண்ணெய் சிந்தாத, பெயிண்டில் வந்து அப்புறம் நல்லா எண்ணெய் அடிச்சிடும். ரெண்டு தீபத்தை எடுத்து வந்து நிலவுக்கு பக்கத்தில் வச்சிடலாம். நிலவோட இருபுறமும் வைக்க வேணும். மெதுவாக வை, எண்ணெய் சிந்திர போது, சிந்தாமல் வைக்க வேணும். அங்கே பாரு, ஒழுகுது பாரு. நான் உனக்கு சொன்னால் புரியவே மாட்டேங்குது. எண்ணெய் ஒழுகுறது பார்க்க மாட்டியா? இல்லைன்னா ஒவ்வொரு தீபமாக எடுத்துகிட்டு வந்து வை.
எங்க?
இப்போ வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலுக்கு குபேரன் மூலை ஜன்னல் இதெல்லாம் வச்சாச்சு. நம்ம வந்து இப்போ விளக்கு அணைச்சிக்கலாம். விளக்கு அணைச்சோம்னா நமக்கு மின் விளக்கெல்லாம் அணைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் நல்லா இருக்குது. இப்போ இங்கே ரெண்டு வச்சாச்சு.
சீமாமா.
இப்போ பாருங்க, வீட்டில் வந்து மின் விளக்கு வந்து நம்ம அணைச்சதுக்கப்புறம் நம்ம தீபம் வச்சிருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜெகஜோதியாக நல்லா இருக்குது.
இங்க பாரு.
புது வீடு, வீட்டை சுற்றியுமே வந்து வச்சுக்கிறோம். காற்று இல்லை, எல்லா தீபமுமே நல்லா எரிஞ்சிட்டு இருக்கிறது.
ஷூ ஷூ கண்ணு இருக்கணும். ஒன்றும் இல்லை.
வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வா வா வாடா வாடா.
அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா
டேய், இது இது வா. என் கண்ணுக்கு நல்லாவே தெரியும் எல்லாத்தையுமே.
திரி போட்டு எண்ணெய் போட்டு எண்ணெய் விளக்கத்தில் தான் வந்து குடும்பமே நடத்திக்கிறாங்க.
செம டூலு.
இப்போ தான் நம்ம மின் விளக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம்.
ஆனா இங்க என்ன? ஆனா இன்னும் இங்க வைக்கல. ஏ, கண்ணு கண்ணு கண்ணு.
இங்க பாரு மாமா. அவனுக்கு இருட்டுக்குள்ள.